இன்ஸ்டாவில் ரீல் செய்து பல பெண்கள் பிரபலமாகி வருகிறார்கள். அந்த வகையில் கனி, சக்தி ஆகிய இரு சகோதரிகளும் இன்ஸ்டாவில் இடைவிடாது ரீல் செய்து பிரபலமானவர்கள். கனி மற்றும் சக்தி ஆகிய இருவரும் இணைந்து செய்யும் பல ரீல்கள் வைரலான நிலையில் இன்ஸ்டாவாசிகள் பலருக்கும் பரிச்சயமானவர்களாக ஆனார்கள். இவர்கள் தொடர்ந்து பல பேட்டிகளிலும் கலந்து கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட போது கனி கூறிய விஷயம்தான் தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரோல் செய்யப்பட்டு வருகிறது. தனுஷ் சார் படத்தில் என்னை நடிக்க அழைத்தார்கள். அது ஒரு சின்ன கதாபாத்திரம்தான். மேலும் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திலும் ஒரு சின்ன ரோலில் நடிக்க அழைத்தார்கள். ஆனால் நான் அதையெல்லாம் மறுத்துவிட்டேன். எனக்கு எதிலும் ஆர்வம் இல்லை. பார்ப்பவர்களுக்கு என்ன தோன்றும் என்றால், ஆமா இவ பெரிய இவ என்றுதான் சொல்ல தோன்றும். ஆனால் என்னுடைய இடத்திலிருந்து பார்த்தால்தான் அதன் காரணம் புரியும். என்னுடைய அப்பாவிற்கு இது எல்லாம் பிடிக்காது. நாங்கள் ரீல்ஸ் போட துவங்கிய போது கூட அவரிடம் புரிய வைத்துதான் எல்லாம் செய்தோம். அதனால் அவர் சினிமாவிற்கெல்லாம் அனுமதித்திருக்க மாட்டார் என கனி அப்பேட்டியில் கூறியிருந்தார். இப்பேட்டி இணையத்தில் வைரலான நிலையில் ரீல் விடுறதுக்கும் ஒரு அளவு இருக்கு, உருட்டு உருட்டு போன்ற கமெண்ட்டுகளால் இணையவாசிகள் கனியை ட்ரோல் செய்து வருகின்றனர்.